வணக்கம். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என நான்கு கட்சிகளிடையே மிகுந்த போட்டி நிலவி நிலவி வருகின்றது. இந்த நிலையில் அனைத்து கட்சியினரும் சூறாவளி பிரச்சாரத்தை கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் பிரச்சாரத்தின் கடைசி நாளான இன்று வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுபவர் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் மன்சூர் அலிகான். இந்த நான்கு கட்சிகளுக்கும் இடையே சுயேட்சையாக மன்சூர் அலிகான் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் பிரச்சாரத்தின் கடைசி நாளான இன்று காலை முதல் ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று தீவிர சூறாவளி பிரச்சாரத்தில் பரப்புரை மேற்கொண்டு வந்தார். இதனையடுத்து குடியாத்தம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டிருந்த பொழுது நடிகர் மன்சூர் அலிகானுக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் பாலார் மருத்துவமனையில் அவர் அணுக அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது அவர்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை கொடுத்து வருகின்றனர். சிகிச்சைக்கு பின்னரே அவரது உடல்நிலை விவரங்கள் குறித்து நமக்கு தெரிய வரும்.